பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி தேதி அறிவிப்பு. கோவையில் குற்ற சம்பவங்களின் சதவீதம் குறைத்து கோரிய மாநகர காவல் ஆணையாளர். கோவையில் இரண்டாவது முறையாக ஜெம் அறக்கட்டளை சார்பில் பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி நடத்தப்படும் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெம் அறக்கட்டளை சார்பில் பெண்களின் ஆரோக்கியத்தை மையமாக கொண்டு பெண்களுக்கு வயிற்று பகுதி, கர்ப்பப்பை பகுதியில் வருகின்ற புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இரவு நேர மாரத்தான் போட்டி நடத்தப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த போட்டி துவங்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டாவது முறையாக இந்த ஆண்டு வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி இரவு நேர மாரத்தான் போட்டி நடத்தப்பட உள்ளது. இதில் தமிழகம் முழுவதில் இருந்து பெண்கள் பங்கேற்பர். இந்நிலையில் இப்போட்டிக்கான T-Shirt இன்று வெளியிடப்பட்டது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஜெம் மருத்துவமனை அரங்கில் வெளியிட்டார். இந்நிகழ்வில் உரையாற்றிய காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் பேசியதாவது.
We have launched this project called கை கொடுப்போம். அதை பற்றி மேபி அதை நான் சப்சிக்வெண்ட் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறேன். தென் மூணாவது, இல்லை கோயம்புத்தூர் போலீஸ் ஆகட்டும், Coimbatore Corporation who supports us with the VOC grounds ஆகட்டும், and the entire city, the people of Coimbatore also, because எல்லாத்தோட சப்போர்ட்னால தான் சக்ஸஸ்ஃபுல்லாக லாஸ்ட் இயர் பண்ண முடிஞ்சிச்சு. This year second edition, and of course many more editions will definitely come over the years. So அந்த வகையில் GEM Foundation will use these funds for different social welfare events. Like for example, Care for Life அப்படின்னு சொல்லி ஒரு project which is already undergoing. உங்களோட அதோட இன்ட்ரெஸ்ட்டும் அதோட டெடிகேஷனும் அவ்வளோ இருக்குது. ஸோ அந்த விஷயமா இன்னைக்கு இந்த launch of the second edition of the marathon, அதுவும் அவரே இங்கே வந்து நமக்கு லான்ச் இன்னைக்கு பண்ணி தரது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மேரத்தான் திரும்பி மேலும் மேலும் எல்லா வருஷமும்
ரிலீஸ் பண்ணக்கூடிய கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தானுடைய நிகழ்வுக்கு வந்துள்ள சிறப்பு விருந்தினர் நமது போலீஸ் கமிஷனர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே மற்றும் போலீஸ் துறை நண்பர்களே, ஜெம் அறக்கட்டளை உறுப்பினர்களே மற்றும் ஜெம் மருத்துவமனையுடைய
ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப முக்கியமானது இந்த ஜாகிங், ரன்னிங் இதெல்லாம். அப்போ அதை பழக்கமாக கொண்டு வரல அப்படின்னா அது ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டியாக வராது நமக்கு. அது யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அது பெண்களுக்கு இருக்கக்கூடிய வேலை பளுவுக்கு மத்தியில் அது இந்த physical.
I request Coimbatore.
போட முடியாது.
அப்படியே இருங்க. வாங்க.
சரிங்க, பார்க்கலாம்.
So GeM foundation நடத்தும் Coimbatore women's marathon second edition February 17 VOC கிரவுண்ட்ஸில் தொடங்கும். விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே தொடங்கி ஆர்டி ஆஃபீஸ் ரோடு வழியாக விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே முடியும். இது வந்து தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் அங்கீகாரம் பெற்ற கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் ஆகும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே விஓசி கிரவுண்ட்ஸ் எல்லாம் இது நடந்துச்சு. அகைன் இது மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு கார்னிவலாக ஃபேமிலியாகவே வந்து குழந்தைகளோடையும் வந்து அவங்களும் என்ஜாய் பண்ணி ப்ளஸ் லேடிஸ் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த மேரத்தானில் கிட்டத்தட்ட 4000 பெண்கள் கலந்துருந்தாங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 5000க்கு மேலே பெண்கள் கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அகைன் இது வெறும் மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு Coimbatore women's marathon and carnival அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கலந்தக்கூடிய மேரத்தான் இது. ஸோ மேரத்தான் மட்டும் இல்லாமல் அங்கே சாங்ஸ் ஆகட்டும், கேம்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் டிஜே டான்ஸ் ஃப்ளோர் ஆகட்டும், ப்ளஸ் ஃபேமிலியோட வந்தால் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஆகட்டும், எல்லாமே விஓசி கிரவுண்ட்ஸில் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு www.coimbatorewomen'smarathon.com அப்படின்ற வெப்சைட் மூலமாகவோ இல்லை புக் my show மூலமாகவோ இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 3 kilometres, 5 kilometres, 10 kilometre categories இருக்குது. குழந்தைகளுக்கு 3 கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான். பட் மற்ற பெண்கள் இந்த 3 கேட்டகரிஸ்லையுமே அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வந்து கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்தா T-Shirt, மெடல், சர்டிஃபிகேஷன், அப்புறம் கார்னிவலுக்கான என்ட்ரி, அப்புறம் இந்த கார்னிவல் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கான பார்ட்டிசிபேஷன் எல்லாமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வரும். இது வந்து ரன்னர்ஸ்க்காக மட்டுமே கிடையாது. இதில் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இல்லை ஈவன் எல்டர்லி லேடிஸ், போன வருஷம் 87 வயசு இருக்கிற பெண்மணி உட்பட கலந்துருந்தாங்க. ப்ளஸ் மாற்றுத்திறனாளிகளுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷமே நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து 6 மணிக்கு February 17 VOC கிரவுண்ட்ஸில் தொடங்கும். 7 மணிக்கு மேரத்தான் தொடங்கும். 10 மணி வரைக்கும் இந்த கார்னிவல் எக்ஸ்டெண்ட் ஆகும். கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான்.காம்ல வெப்சைட்டில் போனீங்கனாலே நீங்கள் அந்த கேட்டகரி செலக்ட் பண்ணீங்கன்னா T-Shirt சைஸ்லேருந்து எல்லாமே வரும். அது Jan 31st வரைக்கும் ஏர்லி பேர்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் உண்டு. ஸோ ஏர்லி பேர்ட் ரெஜிஸ்ட்ரேஷனும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் Jan 31 வரைக்குமே. அஃப்கோர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து Feb 15 வரைக்குமே ஓப்பனாக இருக்கும்.